தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வாய்ப்பில்லை என்று விளவங்கோடு MLA Tharagai cuthbert தெரிவித்துள்ளார். களியக்காவிளையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினால் தமிழகத்தில் உள்ளவர்கள் அண்டை மாநிலங்களுக்கு சென்று மது வாங்கி அம்மாநில அரசின் வருமானத்தை அதிகரிப்பார்கள் என தெரிவித்தார்.
காங்கிரஸ் கொள்கை வந்துட்டு பூர்ண மதுவிலக்கு. ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஒரடியா வந்துட்டு இன்னைக்கு கள்ளு சாரி சாராயம் ஷாப்பையோ இல்லைன்னா மதுவிலக்கை கொண்டு வந்தா பக்கத்து இருக்கிற கேரளால போய் நீங்க வந்துட்டு க குடிப்பீங்களா மாட்டாங்களா? பாட்டில் வாங்குவீங்களா மாட்டீங்களா? ஒண்ணு. ரெண்டு, அதுக்கப்புறம் வருமானத்தை நீங்க கேரளா அரசுக்கு கூட்டி கொடுப்பீர்கள், இல்லைன்னா பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரிக்கு போவீங்க. நான் இதை நியாயப்படுத்தல, எல்லாரும் கூட இப்ப நட கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா சில ஷாப்புகளை மூடி மூடி அப்படி கொண்டு வரலாம். அது வந்துட்டு அந்த திட்டம் வந்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, அதை ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். காங்கிரஸ் வந்துட்டு கள்ளு ஷாப்பை திறக்க முடியுமான்னு கேட்டிருக்கோம். சட்டமன்றத்துல கூட நாங்க வந்துட்டு பேசுவோம். எங்களுடைய ஒரு மாண்புமிகு உறுப்பினர் ஒருவர் ஹசன் அவர்கள் கேட்டார், கள்ளு ஷாப்பு காங்கிரஸ் கட்சியுடைய உறுப்பினர் அவர், கள்ளு ஷாப்பு திறப்பதற்கு, ஏன்னா காங்கிரஸுடைய கொள்கையில் அது அப்படின்னா ஆஹ் பக்கத்துல இருக்க தென்னங்கல்லு மாதிரியோ, நான் பக்கத்து மாநில கேரளால இருக்க தென்னங்கல்லு மாதிரியோ பனக்கல்லு மாதிரியோ ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கோம். வந்துட்டு அது ஒரு கன்சிடரேஷன்ல இருக்குமா இருக்கும், ஏன்னா பாலிசி டிசிஷன்ங்கிறது ஒண்ணு இருக்கு. ஸோ அது நாளடைவில் தான் தெரிய வருது. ஆனா பூர்ண மது விலக்கு வந்துட்டு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை என்பதையும் கூறுகிறேன். ராகுல் காந்தி என்ன அந்த வீடியோவை நீங்க ரிவைண்ட் பண்ணி பாருங்க, அவர் என்ன சொன்னார்? ஹிந்துக்களின் மனதை அவர் புண்படுத்தவில்லை. அவர் வந்துட்டு என்ன சொன்னாரு? ஆர் எஸ் எஸ் ஐயும் பிஜேபியை சார்ந்தவர்களை தான் அவர் சொன்னார். ஏன்னா அவர்களுடைய பிஜேபியினுடைய கொள்கை வந்துட்டு ஹிந்து கொள்கை கிடையாது, அவருடையது இந்துத்துவா கொள்கை. அதை வச்சு அரசியல், மதவாத அரசியல் செய்து கொண்டிருக்கிறவர்களை பற்றி தான் ராகுல் காந்தி பேசினாரே ஒழிய எந்த இடத்திலையும் ஒரு ஹிந்துவை பற்றியும் அவர் பேசவில்லை. அப்படி என்றால் இன்றைக்கு என்ன பின்னால பாத்தீங்கன்னா நிறைய ஹிந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் யாரும் காங்கிரஸ் அப்படின்னு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கு ஒட்டு மோடி அவர்கள் வந்துட்டு என்னைக்காவது யாருக்காவது பத்திரிகையில எதுக்காவது ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரா? இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பேசுறதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர் முகத்தில் பயம் தெரிகிறது.